யாம் அறிந்த குடும்ப நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கம்.
நான் வக்கீல் இல்ல, நான் ஒரு இன்டர்வியூ போயிட்டு இருக்கேன். நீங்க போங்க. ஓகே.
இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரகதோஷம்.
இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸுக்கு தனி மரியாதை இருக்கு போல இருக்கு.
இந்த கிரகதோஷம் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு இருக்குது.
தெரியாமலையா கே பாலகிருஷ்ணன் சார் ரொம்ப பெருமைக்கு வந்துட்டாங்க.
இந்த கிரகதோஷத்தில் வந்து என்ன பண்ணணும், இந்த கிரகதோஷம் நீங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன்.
இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸாலேயே நமக்கு வேலை கிடைக்க போறது உறுதி.
அந்த மந்திரம் வந்து ஒரு நாளைக்கு வந்து இரண்டு வேலை செய்ய வேண்டும், ஜபிக்க வேண்டும்.
ஐயோ,
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காலைல நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள, இன்னொன்று வந்து மாலை ஐந்தரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டில் விளக்கு ஏற்றி இந்த நான் சொல்லும் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஜபித்து கொண்டே வந்தால் உங்களுக்கு வந்து என்ன விதமான கிரகதோஷங்கள் இருந்தாலும் எல்லா தோஷமும் நீங்கி நல்லது நடக்கும்.
என்ன சட்டை வச்சிருக்க பாரு. நீ என்ன மீனா போலா இல்ல அஞ்சு ஜார்ஜாடா? நம்ம ஸ்டேட் போட்ட அத்லட்டா? உன் சட்டையை கழட்டுறா. சார் வேணாம் சார், வீணா பிரச்சனை வந்துடும். பிரச்சனை வந்துருச்சடா உன் ரூபத்துல.
ஆனால் இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை வந்து ஜபிக்க வேண்டும்.
இன்டர்வியூ போற நேரத்துல ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ல இனி எப்ப எப்படி இருக்கிறது?
என்ன மந்திரம் அப்படின்னு வந்தீங்க பார்த்தீங்கன்னா, நான் கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுற மந்திரம் என்னன்றது அதையும் ஒரு வாட்டி போய் பாருங்கள்.
அதனால உன் சட்டையை கழட்டலாம். என்ன இவ்வளவு கப்பு அடிக்குது?
இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் ஸ்லோவாக கூட இந்த வீடியோ ப்ளே பண்ணி கேளுங்க. சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக.
ஓகே ஓகே சார், நான் இப்ப இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி குளிக்க விரும்புறேன். யாராவது கொஞ்சம் பாத்ரூம் யாராவது தண்ணி வருதா?
திரும்பியும் சொல்கிறேன், சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக.
எங்களுக்கு தெரியும், யாராவது வெளியே வரும். ஏண்டா, பப்ளிக் விற்கிறா கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா?
திரும்பியும் சொல்கிறேன், சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை daily ஜபிச்சுட்டு வந்தீங்கன்னா, அதாவது காலையில் இருபத்தி ஏழு முறை, மாலை இருபத்தி ஏழு முறை, ரெண்டு டைம்லையும் வந்து இந்த மந்திரத்தை ஜபி ஜபிச்சுட்டு வந்தீங்கன்னா என்ன விதமான கிரக தோஷங்கள் நீங்கள் இருக்கிற வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஜாகத்திலேயே வந்து கிரக தோஷம் இருக்குது, எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அது எந்த மாதிரி தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் வந்து விரைவில் நீங்கிடும்.
இங்க பாருங்க sir, A plus B the whole square is equal to A square plus B square plus two A B into pi r square is equal to R two. Sir, R two கண்டுபிடிக்கிறேன் சார். அங்க வந்து பேசு. சார், உங்க நாயத்தை தப்பா புரிஞ்சுக்கிச்சு சார். எங்க வீட்டுல எப்போ யார் இது வரைக்கும் தொண்ணூத்தி ஏழு கேஸ் பிடிச்சிருக்கு. அப்ப ஒரு கேஸ் கூட நீ தான் பிடிக்கலையா?
இதை செஞ்சு செஞ்சு கொண்டு வாருங்கள். இதை நம்பிக்கையுடன் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
நெக்ஸ்ட். Good morning sir.
Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நான் உங்க உட்கார்ந்து பேரு. Sorry sir. ஆமா, அஞ்சு தடவை இன்டர்வியூ கார்டு வந்து ஏன் வரல?
தயவு செஞ்சு இன்னும் நிறைய சப்போர்ட் தேவைப்படுது, சப்போர்ட் கொடுங்க.
சார், சில பல சமுதாய சிக்கல்கள்னால என்னால இந்த ஆபீஸ்க்கு வர முடியாம போயிடுச்சு சார்.
நன்றி, வணக்கம்.
என்ன மன்னிச்சிருங்க சார்.